City Union Bank, Rasiana Bank, Easyana Bank அம்மாலே சந்திபிவரன் அறிமுக படப்பிடிப்பில் அக்ஷய் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா நாகராஜ் அம்மா ஹேமலதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் வணக்கம் சார் வணக்கம் பையன் வந்து எம்டெக் படிச்சிருக்கான் சரி எம்டெக் ஐஐடி ரூர் கையில் கெமிக்கல் இன்ஜினியரிங் சரி இப்போ எஃப்ஐசிடி பப்ளிக் செக்டர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எஃப்ஐசி ஃபேக்ட்ரியில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஓகே கொச்சியில் இருக்கார் ஒரு தம்பி இருக்கான் எம்பிபிஎஸ் முடித்து இப்போ பிஜிக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க குட் ஒரு நல்ல பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் ஓகே அவனுக்கு ஈக்குவலண்டாக ஒரு நல்ல படிப்பு நல்ல வீட்டுக்கு ஒரு மகளாக வரணும்னு தான் ஆசை நல்ல ஒரு பொண்ணு அப்படிங்கிற வேண்டிக்கிறோம் நாங்கள் வந்து முதலியார் செங்குந்த முதலியார் அதில் கைக்கோளர் ஓகே இந்த இது முதலியார் காசுல எந்த பொண்ணு இருந்தாலும் ப்ராப்ளம் சொல்லுங்கம்மா பையனுக்கு எனக்கு அட்ஜஸ்டபுளாக இருக்கணும் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் இக்கிளாண்டா படிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஓகே ஜாபுக்கு போகணும் அவனுக்கு சப்போர்ட்டிவ் நிச்சயமாக நல்ல பழக்க வழக்கங்கள் குடும்பத்தோடு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நிறைய பெண்கள் இருக்கிறாங்க அந்த கேரக்டரில் ஒரு பெண் வந்து அக்ஷய்க்கு

கல்யாணமாலை மாலை நிகழ்ச்சியில் விஜயசாந்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி ரெண்டு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் எயிட் ஃபோர் டூ த்ரீ ஃபோர் த்ரீ எம் டெக் மேலும் பிஹெச்டி பண்ணியிருக்கிறாங்க ஈரோடில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க விஜயசாந்தி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சஞ்சய் குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி ஆறு கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் டபுள் ஜீரோ சிக்ஸ் ஃபோர் நைன் ஃபைவ் பிஇ மேலும் எம்எஸ் முடிச்சுட்டு யூஎஸ்ல டிசைன் என்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு சஞ்சய் குமார் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துருவோம் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது முப்பது அசைவம் பிரிவைச் சேர்ந்த இவர் பிஇ முடித்து டேட்டா அனலிஸ்டாக பணியில் உள்ளவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி ஒரு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ ஜீரோ டபுள் எயிட் நைன் டபுள் ஜீரோ ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை பத்ராவதி தமிழ் சங்கம் மற்றும் இம்பா இணைந்து வழங்கும் நம்ம ஊர்ல கல்யாண மாலை இன்று பத்ராவதி டி கே ரோடு வள்ளுவர் மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் வரண் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரண் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் அனுமதி இலவசம் அனைவரும் வருக மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் பேராசிரியர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா தலைமையில் இந்திய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே மகிழ்ச்சியையே வெட்டிங் அண்ட் பியாண்ட் சிறப்பு பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி நடுவர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் மனைவின் வணக்கம் ஸ்ட்ரெஸ் இருக்குது பாருங்கள் யாருக்கு ரொம்ப அதிகம்னா திருமண வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ பையனோ அந்த வீட்டில் இருந்தானா அந்த பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு வந்து பல மடங்கு இருக்கும் ஓ ஓ என் சகோதரி சே சகோதரின்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்காது ஏன்னா அது பொய் மாதிரி ஆகிடும் என் பொண்ணு வயசு அந்த பொண்ணுங்க அது பாருங்கள் காதில் ஜிமிக்கி கம்மல்லாம் போட்டு பச்சை கலர் சிங்கிச்சான் சிகப்பு கலர் சிங்கிச்சான்னு வந்து உட்காந்துருக்கு அதுக்கு ஏதார கஷ்டத்தை பற்றி தெரியுமா படுற கஷ்டம்லாம் அவங்க அப்பா பார்த்தாலும் ரிங்கு கொடுத்துட்டானா இது அமெரிக்காவோட கல்ச்சர் ரிங்கு கொடுத்துட்டானா ரிங்கு கொடுத்துட்டானா கேட்பாங்க நம்ம பிள்ளைகளும் அப்படி தான் இருக்கா ரிங்குல தான் இருக்கா அமெரிக்காவில் அந்த ரிங்கு கொடுக்குறது கூட ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக தான் பண்ணுவான் எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் அவர் வந்து ஃப்ளைட்டில் போகும் அந்த ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளையர் அந்த ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிப்பந்திகளெல்லாம் செட் பண்ணி யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி அனௌன்ஸ் பண்ண சொல்லி அந்த அவர்கிட்ட அனௌன்ஸ் பண்ண உடனே தன் கேர்ள் ஃப்ரெண்டையும் வர வச்சு உடனே முட்டி போட்டு வில்யூ மேரி மீங்கிறான் மேலே மிட் ஏரில் இவன் தான் இப்படி பண்ணான்னாக்கா இன்னொருத்த மாற்றி யோசிக்கிறானான் எப்படி டேன்கோன்னு ஒரு இடம் மெக்சிகோவில் அங்கே போயிட்டு ஸ்கூபா டைவிங் பண்ணி ஸ்கூபா டைவினா ஆழ்கடல் அதில் வந்து குதிச்சு அங்கே போய் ரிங்கு கொடுக்குறேங்கிறான் அந்த நேரமாக பார்த்து அந்த ரிங்கு வழுக்கி தண்ணிக்குள்ளே விழுந்து அங்கே ஆரம்பிக்கிறது இருபது லட்சம் ரூபா செலவு அது இல்லை சார் அது பேர் சஃபரே சரி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஈவெண்ட் மேனேஜர்னு ஒருத்தர் நைஸாக உள்ளே வருவாங்க நீங்கள் வந்து ஒன் எக்ஸ் இவ்வளவு செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க அந்த ஈவெண்ட் மேனேஜர் வந்து அதை அப்படியே பத்து மடங்கு ஆக்கி அவன் பங்குக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கிளம்பிட்டு போவான் ஒத்த பொண்ணு வச்சுருக்கீங்க கிராண்டாக பண்ணுறோம் அதுக்கு தீம் ஒன்று வைக்கிறோம் என்ன தீம் ஜோதா அக்பர் தீம் சார் அதுக்கு எக்கச்சக்கமாக செலவாகுமே ஆகும் சரி அது வேணா பரவாயில்ல வேணாம் பொன்னியின் செல்வன் தீம் வைக்கலாமா அது கிராண்டாக இருக்கும் சார் அவன் சொல்கிற பொன்னியின் செல்வன் தீமுக்கு வச்சிங்கன்னா மனித திட்டத்தை கொடுத்தா பிஎஸ் த்ரீயே எடுத்துருவார் அவர் இதை பண்ணுற சேர்ட்டை பார்த்தாதுன்னு வர்ற கெஸ்ட்டும் நீங்கள் அதே கலரில் தாங்க ட்ரெஸ் போட்டு வரணும் அப்படின்றோம் உடனே நான் போய் பர்ச்சேஸ்லாம் பண்ணி எல்லாம் பண்ணணும் அது மட்டும் நீங்கள் தீமில் போகாமல் கல்யாணத்துக்கு போயிட்டீங்கன்னா கொத்தம் ஆகிடும் பெரும் பிரச்சனையாகிடும் அப்புறம் வந்து பாப்பிளை சொல்லுவார் நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுக்க போகிறேன் வேறு எங்கேயும் நடக்கலை எங்கள் வீட்டு கல்யாணத்துலேயே நடந்தது மாப்பிள்ளை சொன்னார் நான் ஹெலிகாப்டரில் வந்து அப்படியே மேலேந்து பேராசூட்டில் குதிச்சு அப்படியே என்ட்ரி கொடுக்க போகிறேனாரு கரெக்டாக நல்ல ஏப்ரல் மாதம் எண்டு டுவார்ட்ஸ் எண்டு அப்போ காற்று பிச்சுட்டு அடிக்கும் நியூஜெர்சியில் எங்களுக்கு பக்க பக்கன்னு நீ பாட்டுக்கு பேராசூட்டில் குதிக்க போய் அந்த பேராசூட் எங்கேயாவது மரத்துக்கு நடுவில் போய் சுருங்க இவைய எங்கேயோ அது விக்ரம் ஏதாவது மாதிரி தலைகளை தொங்க அப்பா சாமி நீ ஒன்றும் பண்ணவான் ஆணியே கொடுங்க நீ வா சும்மா வா நாங்கள் கிட்ட கெஞ்சாத குறையாக கெஞ்சி ஆத்தா அவங்ககிட்ட சொல்லி எதையாவது மாற்ற சொல்லு பிளான் பி என்னன்னு சொல்ல சொல்லு ஆல்டர்னேட்டிவ் என்னென்னு அது சார் எனக்கு சின்ன வயசுலேருந்து யானைன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு அதுவும் சரவெடின்னா அதை விட ரொம்ப பிடிக்கும் சரி சொல்லிட்டு நியூ ஜெர்சிலேருந்து ஒரு முந்நூறு மைலில் ஒரு யானையை வச்சுருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி அவங்ககிட்ட கேட்டால் அவன் எட்டு கட்டளை போட்டு அனுப்புகிறான் யானைக்கு எது ஆகும் எது ஆகாது அப்புறம் அதுக்கு இன்சூரன்ஸ் எடுத்தாச்சா எடுக்கலையா அவன் ஒரு மாதிரி ஒரு வழியாக கல்யாணத்துக்கு வந்து இறங்கினான் கல்யாணத்துக்கு வந்து இறங்கின உடனே அவனை பார்த்தா யானைக்கு ஒரு பெரிய அம்பாரி அதை விட அம்பாரி வெள்ளைக்காரனுக்கு போட்டு நிற்க வச்சிருக்கான் அவன் நல்ல சக்கை சக்கையில் ட்ரெஸ் எல்லாம் மாட்டி டர்பன்லாம் மாட்டி ஸ்டைலாக நிற்கிறான் நம்ம மாப்பிள்ளை அப்போ தான் காலை பிடிச்சி மேலே ஏறுறாரு ஏறின உடனே நாங்கள் என்ன பண்ணோம் கடக்கட கட கடனு அந்த டென் தௌசண்ட் வாழா பட்டாசு உருட்டி விட்ட உடனே அங்கேருந்து ஓடி வந்தான் சாரி சார் ஜனைக்கு கார்பன் மோனாக்சைடு ஒத்துக்காது இரண்டாம் பயங்கரம் திருப்பி பார்த்தா கிழக்கால ஒருத்த ஓடி வந்தான் யார்ரானா அவன் தான் கல்யாண சத்திரத்தோடைய மேனேஜர் நீங்கள் ஃபயர் கிட்ட என்ஓசி வாங்கிட்டீங்களா அப்படின்னா எல்லாத்தையும் திருப்பி சுழிட்டு எல்லாத்தையும் திருட்டான் மாப்பிள்ளை கொஞ்சம் அப்செட்டு தான் இருந்தாலும் இவ்வளவு செலவு கடைசியில் போகும்போது ஒரு சின்ன ஒரு பிட்டு ஒன்று கொடுத்தான் ஒரு டென் தௌசண்ட் டாலர்ஸ் அதாவது நம்ம ஊர் கடக்கு பிரகாரம் ஒரு எட்டரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு பில்லை கொடுத்தான் ஸோ அது ஒரு பயங்கர அமெரிக்காவுக்கு நம்ம போகப்படாதியா கல்யாணத்துக்கு தெரிஞ்சுக்கங்க இப்போ இன்னொரு ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படிங்கிறாங்க இல்லையா அதாவது நம்ம பாட்டுக்கு இங்கே ஒழுங்கு மரியாதையாக கல்யாணத்தைப்பட்டு மயிலாப்பூரில் ஒரு அழகாக ஒரு சத்திரத்தை பார்த்துக்கிட்டு இவன் நேராக கோவாவில் தான் கல்யாணம் ஆகணுமா அதே மாதிரி நான் நியூஜெர்சியில் இருந்தாக்கா அவன் ஹவாயில் போய் வெட்டிங் வைப்பான் ஏகப்பட்ட காசு அவனுக்கு மட்டும் செலவில்லை கோரவனுக்கும் சேர்த்து செலவு அப்புறம் யார் யாரை எந்தெந்த நிகழ்வுக்கு கூப்பிடலாம் அப்படிங்கிறது முதல் கூட நம்ம டிசைட் ஆகணும் ஏன்னா இப்போ சங்கீத்துங்கிறான் மெஹந்திங்கிறான் கல்யாணங்கிறான் ரிசப்ஷன் இத்தனைக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக பத்திரிகையை வச்சு அனுப்பணும் யார் யாரை எங்கெங்கே உட்கார வைக்கணும் எல் ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸுங்க இதெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன் மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் முறை சார்ந்த வந்த கீழ் நம்பி மதுசூதனன் வந்து என் கைத்தளம் பற்ற கணாக்கண்டேன்னு ஆண்டாள் தோன்றும் இல்லையா வாய்ப்பு கல்யாண மாலைக்கும் மோகன் சார் அவர்களுக்கும் நம்ம வீட்டு நம்ம பிள்ளைக படிக்கிற பிள்ளைகள் அமெரிக்காவுக்கு போகிற கனவு வச்சுருந்ததுன்னா ஐயா பேச்சை கேட்ட பிற்பாடு அங்கே போனால் இங்கிட்ட அவஸ்தை இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ள மிகப்பெரிய ஏக்கத்துக்கு போயிடுவாங்க யானையை கொண்டு வரணும்ன்றாங்க எது வந்து வந்து விடுறாரா குதிக்கிறாரா அப்படின்னு இந்த காட்சிகள்லாம் நமக்கு நடத்தும் ஊர்ல நடத்துறதுன்னா முதல்ல பொண்ணு ஓடி போயிடுவார் படிச்சிக்கல் அவர் சொன்ன காட்சியை கேட்குற போது நம்ம ஊர் திருமணம் இல்லை இது இது அமெரிக்காவில் நடக்கிற திருமணம் இந்த அமெரிக்க திருமணங்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்போ அப்படி யோசித்து பார்க்குறோம் பரவாயில்ல நம்ம ஊர் திருமணம் ரொம்ப சுகம்டா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் வாங்க இவர் கலிஃபோர்னியாவில் இருக்காரு ஆனாலும் நம்ம ஊர் திருமணத்தை தான் பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் வாங்க பேசுமாறோம் வாங்க இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே என்று பேசிய மோகன் ராமுக்கு மகிழ்ச்சியையே என பதிலளித்து வருகிறார் திரு ஜேசு சுந்தரமாறன் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்புல ராஜகுமாரன் இவர் அறிமுகப்படுத்துறோம் அப்பா ராஜமாணிக்கம் அம்மா தமிழ் செல்வி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் பையனை பத்தி விவரங்கள் சொல்லுங்க சார் என்னுடைய பையனுக்கு தான் வந்து வரன் பார்க்கறேங்க சரி நாங்கள் வந்து ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் இருந்து வந்திருக்கிறோங்க சரி ராஜகுமரன் வந்து எம்எஸ் சர்ஜரி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறாருங்க நாங்கள் துளுவ வேளாளர் அகமுடையார் வகுப்பை சேர்ந்தவங்க சரி இதே வகுப்பில் தான் வந்து நாங்கள் பார்த்துருக்குறோங்க எனக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க சரி மூணு பேருக்கு வந்து மேரேஜ் ஆகிட்டுதுங்க வெரி குட் சொல்லுங்கம்மா மருமகள் எப்படி வேணும் மருமகள் நல்ல பெண்ணாக இருக்கிறோம் சர்ஜரி முடிச்சிருக்கிற பொண்ணாக இருந்தால் நல்லாயிருக்கும் பையனை எதிர்பார்க்குறான் இப்போ எங்கள் ஜெனரேஷனில் ஒரு ஏழு ஃபேமிலி அதாவது எங்கள் தம்பிங்க எங்கள் பொண்ணுங்களுக்கெல்லாம் அமைக்கும் போது உங்கள் மூலிமா தான் நாங்கள் அமைச்சோம் ஏழு பொண்ணுங்க எட்டாவது மேரேஜ் வந்து உங்கள் மூலிமா நடக்குதுங்க அதனால் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நேரடியாக செலுத்துறதுக்கு இப்போ வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க நன்றி நன்றி வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு டாக்டர் ராஜ்குமாருக்கு சிறந்த மனைவி உடனடியாக கல்யாண மாலை மூலமாக வந்து அமையணும்னு பிரார்த்தனையோட வாழ்த்துவன் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் டாக்டர் ராஜகுமாரன் வயது முப்பத்தி ஒன்று எம்பிபிஎஸ் எம்எஸ் ஜென்ரல் சர்ஜரி முடித்தவர் இவர் டாக்டர் மணமகளை எதிர்பார்க்கிறார் டாக்டர் ராஜகுமாரன் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் டூ த்ரீ கல்யாணமாலை நிகழ்ச்சியில் ஜெயசித்ரா இவங்களை வயது இருபத்தி அஞ்சு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் டபுள் நைன் சிக்ஸ் பிஏ பண்ணியிருக்கிறாங்க சிவகாசியில இருக்கிறாங்க டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க ஜெயசித்ரா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறாங்க பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது முப்பத்தி ஒன்று அசைவும் பிரிவை சேர்ந்த இவர் எம் எஸ் மேலும் பிஎஸ்டி முடித்து சீனியர் டிசைனராக பணியில் உள்ளவர் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த இவர் முப்பத்தி ரெண்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் அசைவும் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் நைன் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் கல்யாண மாலை ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று கடலூர் ஆருத்ரா ஏசி ஹாலில் நடைபெற உள்ளது தொடர்ந்து ஜூன் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலூர் டார்லிங் ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெற உள்ளது வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி பொங்கல் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் போர் ஜீரோ எயிட் நைன் ஒன் போர் டபுள் ஜீரோ இருபத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே என தொடர்கிறார் திரு ஜேசு சுந்தரமாறன் ஐயா அந்த காலத்திலலாம் சொல்லுவாங்க ஆயிரம் போய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை நடத்தலாம் அப்படின்னு அப்போவே இன்னைக்கு அதுக்கான தேவையே இல்லை ஏன்னா எல்லாத்தையும் சரியாக பார்த்து கல்யாண மாலை டீமே இரு மனங்களை மட்டும் இல்லாமல் இரு குடும்பங்களையும் பல லட்சம் திருமணங்களையும் நடத்தி வச்சிருக்கு அவங்க முகத்தை பாருங்கய்யா திரு மோகன் சார் முகத்தையும் அவங்க மீரா மேடம் முகத்தையும் அந்த புன்னகையே சொல்லும் இந்த திருமணம் மகிழ்ச்சியை தருதா இல்லை மன அழுத்தத்தை தருதா அப்படின்ட்டு அதாவது பொய் இருந்தால் தான் மன அழுத்தமே வருமையா பொய் இல்லைன்னு வச்சுங்களேன் அப்படி எப்போதுமே சந்தோஷம்தான் அவர் பொய் பொய்யாக சொல்லிட்டு போயிருக்கார் அவர் சொன்ன திருமணம்லாம் அமெரிக்காவில் எங்கே நடக்குதுன்னு எனக்கே தெரியல

ஒரு மனிதன் கூடி வாழ்வதற்கு இதைவிட சிறந்த கண்டுபிடிப்பு இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலையா அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு பல நிலைகளை தாண்டி மிக சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் ஏன்னா எந்த ஒரு கண்டுபிடிப்பும் அதனுடைய உச்சக்கட்டத்தை அடையும் போது தான் அதனுடைய முழுமையான பயனை நம்ம அடைய முடியும் நாம் எப்படி வந்து ஒரு வேட்டையாடு சமூகமாக இருந்து அதன் பிறகு ஒரு வேளாண்மை சமூகமாக மாறி அப்போ திருமணம் வந்துன்னு சொல்கிறாங்க அந்த திருமணங்களும் பலவிதமான முறை ஒரு மனமுறை பலதார மனமுறை இப்படி இன்று ஒரு கால மனமுறை என்று ஒரு மிக சிறப்பான திருமண நிகழ்வுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படி இன்றைய திருமண நிகழ்வுகள் வந்து அதனுடைய உச்சக்கட்ட பலனை இந்த இளைஞர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அதை பார்த்து அவங்களுக்கு மன அழுத்தம் வருதுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நடக்கலையே அப்படின்ற மன அழுத்தத்தெலாம் அவங்க பேசுகிறாங்களே ஒழிய உண்மையான மன அழுத்தம்னு ஒன்றும் இல்லவே இல்லை ஏன் வந்து இந்த காலகட்ட திருமணங்கள் மிக சிறப்பா இருக்குன்றது ஒரு நாலு பாயிண்ட் நான் ஐயா முத நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா முன்னாடி நடந்த திருமண சடங்குகள்ல பல பேருக்கு சங்கடங்கள் இருந்தது ஐயா சிலரால நலுங்கு கூட வைக்க முடியாது இன்றைய திருமணங்கள்லாம் அப்படி கிடையாது எல்லாரும் வரலாம் அத்தகைய மாற்றத்தை பெண்கள் எல்லா இடத்தையும் செஞ்சிருக்கிறாங்க ஆனா இங்க ரெண்டு பெண்களும் இருக்கிறாங்க தான் பதில் சொல்லணும் அதேமாரி இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு முன்பே மாமியாரும் மருமகளும் செம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடறாங்க ஐயா அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க அம்மா உனக்கு நிச்சயதார்த்துக்கு என்ன புடவை வேணும் பொண்ணு சொல்லுதுயா ஆனியன் கலரில் ஒரு ட்ரெஸ் எனக்கு சேரி வேணும் ஆண்டி அப்படின்னு அப்படியாம்மா ஓகேம்மா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா நிலைகளையும் செய்கிறாங்க முன்னாடிலாம் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை விட அந்த வீட்டு மாமியார் எப்படி இருப்பாங்களோன்ற பயம் இருந்தது இன்னைக்கு அந்த பயமே இல்லை பெண்கள் சர்வசாதாரணமாக மாமியார்ட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க மிக சிறப்பாக சந்தோஷமாக அந்த உறவு இப்போ ஆரம்பிக்குது இப்போ மாமியார் தான் பயந்துருக்கான் எல்லாம் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாமாவோ ஒரு சித்தப்பாவோ எங்கே இருப்பாருங்க கேட்டிங்கன்னா பந்தி பரிமாற இடத்துல இருப்பார் அவர் ரிசப்ஷனுக்கும் வரமாட்டார் ஃபோட்டோக்கும் மாட்டாரு எங்கேயும் வர மாட்டாரு இன்னைக்கு அப்படி இல்லை இல்லையா ஒட்டு மொத்த குடும்பமும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பட்டி அழகாக ஸ்டைலாக பந்தாவா நின்று சிரிச்சு சிரித்து ஃபோட்டோ எடுக்கிறத பார்க்கறதுக்கே எவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா ஐயா இந்த திருமணங்கள் சந்தோஷத்துக்கு ஒரே ஒரு அத்தாட்சி கோர்ட்டில் சப்மிட் பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு அத்தாட்சியை கொடுக்குறேன் சொல்லுங்க சொல்லுங்கள் நம்ம அப்பா அம்மா கல்யாண ஃபோட்டோவை பாருங்கள் நம்ம கல்யாண போட்டோவையும் பாருங்க இன்னைக்கு நடக்கிற கல்யாண ஃபோட்டோவும் பாருங்கள் நம்ம அப்பா அம்மா கல்யாண ஃபோட்டோ சொல்லவே வேணாம் அம்மா அந்த பக்கம் ஒரு பக்கம் அவங்களுக்கு என்ன துக்கமா இல்லை சந்தோஷமானே தெரியாத அளவுக்கு ஒரு ஃபேஸ் வச்சுருப்பாங்க அப்பா அதுக்கு மேலே என்ன வழிஞ்சு போய் அவர் ஒரு பக்கம் நிற்பார் ஏன் கல்யாண ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அதை விட கொடுமையாக இருக்கும் ஆனால் இன்றைக்கி பாருங்கயா பார்க்க பார்க்க சந்தோஷமா இருக்குது அதை பார்த்தாலே அப் அந்த ஃபோட்டோ எடுக்கிற நிகழ்விலே ஒரு நிறைய சந்தோஷம் அதுக்கப்புறம் அதை பார்க்கறதுல பெரிய சந்தோஷம் அதனால கோர்ட்டில் சப்மிட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு அத்தாட்சி சப்மிட் பண்ணியிருக்கேன் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி திருப்பி வழங்குன்னு நான் எதிர்பார்க்குறேன் இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே என்று தொடர மன அழுத்தமே என்று பதிலளிக்க வருகிறார் திருமதி பாரதி பாஸ்கர் அடுத்த வாரம் அது அது ஒரு ஒரு இல்லையா இமோஷன் பல உறவுகளின் சங்கம இருக்கிறது எல்லாரும் இந்த அவசர உலகத்துல கொஞ்சம் இழப்பாருகிற ஒரு இடமாகவும் சந்தோஷங்களை சேமிக்கின்ற ஒரு ரீசார்ஜ் நிலையங்களா இன்னைக்கு திருமண நிகழ்வுகள் மாறி இருக்குது நான் சொல்லிக்க விரும்புகிறேன் திருமணம் என்பது நல்ல கண்டுபிடிப்பு அந்த வார்த்தை பாருங்க சரியான அமெரிக்க வார்த்தை அது எல்லாமே உங்களுக்கு கண்டுபிடிப்பு தான் காதல் என்பது தானே எழுந்து வருகிற ஒரு உணர்வு உங்களுக்கு சொல்ல தோணலை பாருங்க அது ஒரு கண்டுபிடிப்பு உங்களுக்கு தெரியுமா ஜேசு ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் பின்னால் ஒரு விலைப்பட்டியல் இருக்கிறது என்பதுதான் அமெரிக்கா எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிற பாடம் உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண டாட் காம்